Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்புல பேச போறோம். ஏன் ஓவர் திங்கிங் வந்து ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு ஒரு 40 வயசுக்கு மேல ஏன் வருது, இதை நம்ம எப்படி தடுக்கலாம் இல்ல தவிர்க்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 40 வயசு ஆகும்போது ஒரு கரியர்ல அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு செட்டில் ஆயிருப்பாங்க. அண்ட் லேடிஸ் அண்ட் ஜென்ஸ் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு கல்யாண பருவம் முடிஞ்சு அவங்க வந்து குழந்தையெல்லாம் பெற்றுட்டு இருப்பாங்க. மேபி அந்த குழந்தைங்க ஒரு டீனேஜ்ல வயசுல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் கரியர் வந்து போயிட்டு இருக்கும், ஒரு பக்கம் வளர்ற குழந்தைங்க, ஒரு பக்கம் ஏஜிங் பேரண்ட்ஸும் கூட. ஸோ இது எல்லாமா சேர்ந்து நம்ம பாடியில நீங்க பாத்தீங்கன்னா அந்த வயசுல ஒரு 40 இயர்ஸ் பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் நம்மளுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. லேடிஸ்ல நம்ம வந்து பெரி மெனப்பாஸ்னு சொல்லுவோம், ஜென்ஸ்ல பெரி ஆண்ட்ரோபாஸ் அப்படிங்கறது நம்ம சொல்லுவோம். ஸோ லேடிஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், இரிட்டேஷன் இருக்கும், ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், வாழ்க்கையில ஏதாவது நம்ம வந்து தொலைச்சிருப்போம், இப்படி நடந்திருந்தா அப்படி ஆயிருக்குமே அப்படிங்கிற அந்த சிந்தனைகள் நிறையவே ஓடும். ஜென்ஸுக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த peri andropause or male testosterone hormone வந்து ரொம்ப கம்மியாகிற போது அவங்களுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த லெவலுக்கு அவங்களுக்கு வந்து வைட்டாலிட்டி இருக்காது. ஸோ அதனால இருக்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன், இரிட்டேஷன், அந்த மிட் லைஃப் கிரைசிஸ் அப்படிங்கறத சொல்லுவோம். ஸோ ஹெல்த் சேஞ்சஸும் நிறைய வரும். சில பேருக்கு வந்து பிபி, சுகர் அந்த மாதிரி ஏதாவது ஹெல்த் சேலஞ்சஸும் வந்திருக்கும் அந்த நேரத்தில். அண்ட் மேபி நம்ம வந்து ஹெல்த் ரொம்ப மோசமா இருக்கிறதுனால நீண்ட கால மருந்து இல்லை மாத்திரை இல்லை நோய் இல்லை அந்த நாள இருக்கிற ஆப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா லைஃப்ல அவங்க நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. பட் சில இடத்துல சாய்ஸஸ் எடுக்க வேண்டியதா இருக்கும் இல்லைங்களா? ஸோ கரெக்டான சாய்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. பட் சப்போஸ் ஒரு ராங் சாய்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா ஐயோ ஏன் நம்ம வந்து ராங் சாய்ஸ் எடுத்தோம், ஏன் இப்படி ஆயிடுச்சு, நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற அந்த சிந்தனையும் அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாம நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த மிட் லைஃப் கிரைசிஸ் அப்படிங்கிற போது நம்மளுக்கு சொல்லாமையே நிறைய யோசிக்கணும்னு தோணிடும். இதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா ஸ்லீப் டிப்ரிவேஷன், சரியான நேரத்தில் தூக்கம் இல்லாமை. ஸோ ராத்திரி வந்து 9:30 10 மணிக்கு படுத்துட்டாலுமே கூட அவங்க வந்து 12 மணி 1 மணி வரைக்குமே தூங்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா மொபைல் அடிக்ஷன்னால அந்த மொபைலை சுத்திட்டே இருக்கிற மாதிரி ரீல்ஸோ வேற ஏதாவதோ இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டே இருப்பாங்க. நிறைய பேர் இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம வந்து டைம் ஜோன்ல அவங்க ஒர்க் பண்றாங்க. சில பேர் நைட் டியூட்டியும் பண்றாங்க. யூஎஸ் யூகே டைம் இல்ல ஆஸ்திரேலியன் டைம்ல பிசினஸ் இருக்கிறதுனாலயோ இல்ல அவங்களுக்கு வேலை இருக்கிறதுனாலயோ சரியான நேரத்துல அந்த தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் டீனேஜ் குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனா அந்த டீனேஜ் குழந்தைங்களோட டேண்ட்ரம்ஸ், ஸோ உங்களுக்கே தெரியும் அந்த 13 years to 19 years வந்து அந்த குழந்தைங்களுக்கும் நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கிறதுனால அதுவும் இதுவும் சேர்ந்து ஒரு வந்து சூப்பர்லேட்டிவ், அதாவது கியூமுலேட்டிவ் எஃபெக்ட்ல அவங்களுக்கு வந்து அந்த கோபம் எல்லாமே, அந்த வீடே நீங்க பாத்தீங்கன்னா ஒரே பூகம்பம் மாதிரி இருந்துட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் யாராவது கோவப்பட்டுட்டு திட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா டீனேஜ் குழந்தைங்க இருந்ததுன்னா, இதுவே சப்போஸ் அவங்க வந்து ஓல்டேஜ் வந்து பேரண்ட்ஸ் அவங்களுடைய இருக்காங்கன்னா அவங்களோட சடன் சேஞ்ச், ரோல் ரிவர்சல், இது வரைக்கும் அம்மா அப்பா வந்து ரொம்ப இண்டிபெண்டா இருந்திருப்பாங்க, ஓரளவுக்கு இவங்களோட உதவி எல்லாம் தேவையில்லாம இருந்திருப்பாங்க. பட் இப்போ அவங்களுக்கு குழந்தையிலையும் பேலன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கும் அண்ட் பேரண்ட்ஸையும் பேலன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ ஒரு சாண்ட்விச் மாதிரி அவங்க வந்து ரெண்டு ஜெனரேஷனுக்கு நடுப்புற அப்படியே க்ரஷ்டா இருப்பாங்க. ஸோ இது எல்லாம் இருக்கிறதுனால மனசு நீங்க பாத்தீங்கன்னா என்னென்னமோ யோசிக்கணும்னு தோணிட்டே இருக்கும். ஸோ இதை யோசிக்கிறது அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்தை தொடங்கி அது பெரிய லெவல்ல அவங்க யோசிக்க தொடங்கிடுவாங்க. இந்த ஓவர் திங்கிங்னால அவங்களால சரியான தினந்தோறும் பண்ணக்கூடிய வேலைகளை கூட மரியாதையா பண்ண முடியாது அவங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒரு வேலை ஒரு 10 நிமிஷம் இல்ல அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரத்திலேயே முடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஜவ்வு மாதிரி இழுத்து ஒரு 2-2.5 மணி நேரத்துல தான் அவங்களால முடிக்க முடியும். முழு கான்சென்ட்ரேஷன் இருக்காது, ஒரு ஃபோக்கஸ் இருக்காது, அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்காது, ஒரு சாட்டிஸ்பாக்சன், நான் வேலை செஞ்சிருக்கேங்கிற அந்த சாட்டிஸ்பாக்சனும் இருக்காது. இந்த ஓவர் திங்கிங்னால எப்போதுமே வந்து ஏதாவது அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதுனா take life as it is. சரி, நம்மளுக்கு இந்த டீனேஜ் குழந்தைங்க இருக்காங்களா, கொஞ்சம் நம்ம எம்பத்தட்டிக்கலா அவங்களோட லைஃபையும் கொஞ்சம் புரிஞ்சுண்டு ஒரு மிட்வேல நம்ம வந்து மீட் பண்ண வேண்டியதா இருக்கும். நம்மளோட லைஃபை நம்ம வளர்ந்த போது வேற மாதிரி இருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன், இன்னைக்கு இருக்கிற சர்க்கம்ஸ்டன்சஸ், இன்னைக்கு இருக்கிற வந்து நம்மளோட என்வாயன்மெண்ட்டை பார்த்து தான் நம்ம குழந்தைங்களையும் பார்க்க வேண்டியதா இருக்கும். ரெண்டாவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ். ஸோ பெரிய பேரண்ட்ஸும் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களோட இன்வால்மெண்ட்டும் இருக்கும். ஸோ ஒரு ஹெல்த்தி பவுண்டரிஸ் நம்ம செட் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல் ஃபேமிலி டைனமிக்ஸா நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்மளுக்கு இந்த தூக்கம் இல்லாம இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இது எல்லாத்துக்கும் ஒரு சிம்பிளா நம்ம பார்த்தோம்னா நம்ம நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும், நேரத்துக்கு நேரம் நம்ம தூங்கணும். ஸோ தூங்கணும், நல்லா தூங்கணும் அப்படிங்கிறதுனா நம்ம கொஞ்சம் லெவலாவது எக்ஸசைஸ் பண்ணணும். இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா வந்து நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு இல்லாம இந்த 40 இயர்ஸ் வந்து நோய் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் எடுத்துட்டோம்னாலே பெரிய அளவுக்கு நோயில நம்ம பாதிக்க மாட்டோம் ஒரு 50-60 வயசுல. ஸோ நம்ம ஒரு 1 hour exercise எடுத்துக்கலாம், ஒரு half an hour meditation, இல்லை நம்ம போகிற வரத்த ஏதாவது ஒரு பிடிச்ச ஒரு விஷயங்கள்ல நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் டிராவல் பண்றேன், ஓரளவுக்கு எனக்கு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் எனக்கு டிராவல் இருக்கு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு அப்படிங்கிறதுனா உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்களோட பேசுறது, இந்த மாதிரி ஒரு சோஷியல் கனெக்டும் நீங்க எப்போதுமே வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வீக்கெண்ட் ஆஃப் இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வீக்கெண்டை என்ஜாய் பண்ற மாதிரி நீங்களும் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு மண்டேன் லைஃபா இல்லாம உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு லைஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஓவர் திங்கிங்கோட do it நவுங்கிற கான்செப்ட்ல கொண்டு போங்க. ஏன்னா நிறைய வாட்டி எப்படி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஆனா செய்யல அப்படிங்கிறதுனா வரமாட்டாங்க. ஸோ யோசிங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. அந்த யோசிச்சதுக்கு அப்புறம் அதை செயல்ல கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் அது ரைட்டா ராங்கான நம்ம அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம போற வேலை ஆன் the ப்ராசஸ்ல நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் கோர்ஸ் கரெக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு நம்மளோட லைஃபை இன்னும் சூப்பரா கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்போதுமே நம்ம வந்து யோசிச்சுட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு நோயே நம்ம சொல்லிடலாம். அண்ட் அதுல நம்மளுக்கு எந்த சொல்யூஷனும் கிடைக்க போறது இல்லை. ஸோ கண்டிப்பா யோசிங்க, உங்களுக்கு என்ன யோசனை இருக்கு, ஏதாவது ஒரு ரொம்ப ஓவர் திங்க் ஏதாவது ஒரு டாபிக்ல பண்றீங்கன்னா அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எழுதி வைங்க. அதுக்கப்புறம் ஒரு லீப் ஆஃப் ஃபேத்ல நீங்க வந்து முன்னாடி கொண்டு போயிட்டே இருக்கீங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஓவர் திங்கிங் வந்து ஓரளவுக்கு போயிட்டு அது வந்து ஒரு ஒரு you know மனசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஆயிடும். அண்ட் அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி பிரெயின் பேரலைசிஸ் அப்படிங்கறது சொல்லுவோம் நாங்க, பிரெயின் ஃபாக். அதுக்கப்புறம் எதுவுமே யோசிக்க முடியாது, அவங்க டோட்டலா பிளாங்க் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் போறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நம்ம கொஞ்சம் வந்து வருமுன் காப்போம் மாதிரி ப்ரிவென்ஷன் நோட்ல நம்ம வந்து போயிடலாம். ஹெல்த்தி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுக்கோங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒரு கைப்படி சாப்பிடுங்க. ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை நீங்க அடாப்ட் பண்ணுங்க. Overthinking is a no no. And இதெல்லாம் செஞ்சீங்கனாலே நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப் ரொம்ப சூப்பரா போகும். இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதாவது இருந்ததுனாலும் நீங்க ஆலோசனைகளுக்கு எங்களை கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.